அனைவருக்கும் வணக்கம். ஒளிச்சுடர் சேனலில் நாம் காணும் தலைப்பு ஈரோடு கோட்டை ஆருத்ர கபாலீஸ்வரர் தல வரலாறு மற்றும் சிறப்புகள். மூலவர் ஆருத்ர கபாலீஸ்வரர், தாயார் திருநாமம் வாரணி அம்பாள், தலவிருட்சம் வன்னிமரம், புராண பெயர் திரு தொண்டீஸ்வரம். தல வரலாறு. இந்த கோயிலை கட்டியவர் அரசன் லட்சுமிகாந்தன் என்று கூறப்படுகிறது. அரசன் வேள்வி ஒன்றை நடத்திய போது எடுத்துச் செல்லப்பட்ட பால் குடங்கள் ஒரு இடத்தில் கீழே வைக்கப்பட்ட போது தானே தவழ்ந்து கொண்டிருந்தன. இதனால் அந்த இடத்தை அரசன் மண்வெட்டியுடன் தோண்ட முற்பட்ட போது உதிரம் பெருக அரசன் அஞ்சி சரணடைந்து இறைவனின் திருமேனி கொண்டு கோயில் எழுப்பினான் என்று சொல்லப்படுகிறது. ஆருத்ர கபாலன் என்ற அரக்கன் இங்கு வாழ்ந்து வந்தான். அவன் உயிர் துறக்கும் நிலையில் இத்தலத்திற்கு தனது பெயரை சூட்ட வேண்டும் என்று இறைவனிடம் விருப்பத்தை கூறியதால் இத்தலத்திற்கு ஆருத்ர கபாலீஸ்வரர் என்ற பெயர் ஏற்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் ஈரோட்டில் தாண்டவன் என்ற நெசவாளி வாழ்ந்து வந்தார். அவர் தினமும் வேலைக்கு செல்லும் முன் சுவாமியை வழிபட்டுத்தான் செல்வார். இவரின் அன்பை வெளிப்படுத்த விரும்பிய இறைவன் முதியவர் வேடமணிந்து தாண்டவன் வீட்டிற்கு சென்றார். அச்சமயம் தாண்டவன் வீட்டில் இல்லை. அவர் மனைவியிடம் குளிர் தாங்க முடியவில்லை, ஒரு ஆடை இருந்தால் தயவு செய்து தருமாறு கேட்டார். அதற்கு தாண்டவனின் மனைவி, ஐயா, என் கணவர் தொழிலுக்கு சென்றுள்ளார். அவரின் இடையில் சுற்றியுள்ள ஒரே ஒரு துண்டுதான் உள்ளது என்று கூறி முதியவர் வேடத்தில் உள்ள இறைவனுக்கு கொடுத்தார். நீங்கள் எங்கு தங்கியுள்ளீர்கள் என்று வினவ முதியவர், நான் ஆருத்ர கபாலீஸ்வரர் கோயில் வெளிப்புறத்தில் தான் தங்கியிருப்பேன் என்று கூறி சென்று விட்டார். வீட்டிற்கு வந்த தாண்டவனிடம் நடந்த விஷயத்தை கூற உடனே தாண்டவன் தன் மு முதலாளியிடம் ஒரு துண்டை கடனாக பெற்று முதியவர் வேடத்தில் உள்ள சுவாமிக்கு புதிய துண்டை கொடுத்து மகிழ்ந்தார். மறுநாள் கோவில் நடையை அர்ச்சகர்கள் திறந்தபோது அர்த்த சாமத்தில் சாத்திய பரிவட்டம் அங்கு இல்லை. அதற்கு பதிலாக தாண்டவன் கொடுத்த துண்டை இறைவன் உடுத்தியிருந்தார். அர்ச்சகர் இந்த தகவலை ஊர் மக்களிடம் தெரிவித்தார். தாண்டவனின் நெசவாளர் உரிமையாளர் வந்து பார்த்தபொழுது நான் தான் இந்த துண்டை தாண்டவனிடம் கொடுத்தேன் என்று கூறினார். தாண்டவனும் நடந்த விஷயத்தை கூறிய போது யாரும் நம்பாமல் அவரை தூணில் கட்டி வைத்து அடித்தனர். மனம் உடைந்த தாண்டவன் இறைவனிடம் கதறிய போது அந்த ஊர் அதிகாரியின் மகன் மீது இறைவன் இறங்கி நில் நில் என்று கூறி கட்டுக்களை அவிழ்த்தார்.
தான் கஷ்டப்பட்ட போதும் தன்னை விட கஷ்டப்பட்ட ஒருவருக்கு உதவி செய்ய தயங்கக்கூடாது என்று இறைவன் நடத்திய நாடகம் இது. அவ்வகையில் தாண்டவன் மூலம் இதை உலகுக்கு உணர்த்தினார். சிறப்புகள்: சுவாமி மீது ஆண்டுதோறும் மாசி மாதம் இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழாம் தேதிகளில் சூரிய ஒளி விழுகிறது. ஒரே லிங்கத்தில் ஆயிரத்தெட்டு லிங்கங்கள் பொறிக்கப்பட்டு மிகவும் அழகாக காட்சி தருவது சிறப்பு. முதன் முதலாக தமிழில் அர்ச்சனை நடைபெற்ற திருக்கோயில் இதுவாகும். பலன்கள்: திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் கிட்ட, நெசவு தொழில் சிறக்க, வறுமை விலக ஈசனையும் தாயாரையும் முறையாக வழிபட்டு மனம் உருகி பிரார்த்தனை செய்தால் போதும். ஜோதிட ரீதியாக மேஷம் சிம்மராசி அன்பர்கள் வழிபடுதல் சிறப்பு. மேலும் தலைவலி, தலையில் பிரச்சனை, சூரியனின் பாதிப்பு உள்ளவர்கள், சூரிய திசை, சூரிய புக்தி நடப்பவர்கள் வழிபட்டால் நன்மைகள் நடப்பதை அனுபவபூர்வமாக உணரலாம். மேலும் நெசவு தொழில், டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் உள்ள வேலை பார்ப்பவர்கள் பார்ப்பவர்கள் சுவாமியையும் அம்பாளையும் வழிபடுதல் கூடுதல் சிறப்பாகும். கோயில் அமைந்துள்ள இடம் ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அனைவரும் அம்மை அப்பனை வணங்கி பயன்பெறுவோம். சிவாய நம.